வேற மாதிரி இருந்தது. ஸோ இப்போதான் உள்ள பார்த்துட்டு வரோம். பயங்கரமா இருந்தது ட்ரெய்லர். கண்டிப்பா படம் வந்து செம்ம ஹிட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோட தான் இருக்கும்.
எந்த மொக்க டைரக்டர் இப்போ படம் எடுத்தாலும் எங்கள் அண்ணன் படம் பக்காவா அது என்ன பண்ணணுமோ அதை நடிச்சு காட்டுறாப்புல அண்ணன்.
இப்போ ஈவினிங் தான் பார்த்தேன்னா, ஒரே நிமிஷம் கட் பண்ணி ஈவினிங் தான் ரிலீஸ் ஆச்சு.
ஆமா ஆமா, 5 மணி 5 மணி தான்.
விஜய் அங்கிள் படத்துல உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும்? சொல்லுங்க. இது கோட் படத்தை ட்ரெய்லர் பார்த்தீங்க, எப்படி இருந்துச்சு?
அதாவது எங்கள் அண்ணனுடைய முகத்தை பார்க்கறதுக்கே நாங்கள் வருவோம். அதாவது கில்லி படத்துக்கு அப்புறம் மாசான ஒரு ட்ரைலர் இன்னைக்கு தான் பார்த்தேன் நான். அண்ணன் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குது. கோட்டு படம் VENKAT PRABHU sir இயக்கத்தில் எடுக்கிறாப்புல. அண்ணனுடைய படத்தை சொல்லவே தேவையில்ல. அவர் என்ட்ரி காட்டினாவே அப்படியே ஸ்க்ரீன் பிளேவே அப்படியே ஸ்க்ரீனே அதிரும். அப்படியே அண்ணா பார்க்க 50 வயசு மாதிரியா இருக்கிறாப்புல. காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, நம்ம லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு மாதிரி இருக்கிறாப்புல எங்கள் அண்ணன். இன்றைக்குமே அவர் இளமை அழகு தான். அதே போல் இந்த படத்தில் நம்ம ஸ்னேகா மேடம் நடிச்சிருக்கிறாங்க. வசீகராக்கு அப்புறம் ஒரு மாசான ஒரு என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் ட்ரைலர்லாம் பார்க்கும்போது எப்படி ஹாலிவுட் மாதிரி இருக்குது, இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் வந்து டபுள் ஆக்ட் பண்ணிக்கிறாப்புல எங்கள் அண்ணன். அதில் வந்து எப்படின்னா ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு ரியலாக பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாமே எங்கள் அண்ணன் பாட்டு சரி, டான்ஸ் சரி, அதெல்லாம் வந்து வெறித்தனமாக ஆடுவாப்புல. டான்ஸ்லாம் வந்து மரணமாக போடுவாப்புல. எல்லாமே படத்தில் வந்து என்ன சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. எல்லாம் டாப் ஹிட்டு எங்கள் அண்ணன் படம் எல்லாமே. இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. கோட்டு படம். எங்கள் அண்ணனோட புகழ் வளர்ச்சி எல்லாமே வந்து எங்களுக்கு அண்ணன் எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். இன்றைக்குமே எங்கள் அண்ணனை வந்து நாங்கள் ஒரு கூட பிறந்த அண்ணனாக தான் நாங்கள் நினைக்கிறோம். அதில் வந்து அண்ணன் வந்து படமே நடிக்க மாட்டேன்ட்டா போல கடைசியில்.
பார்த்தோம், வந்தோடனே பார்த்துட்டோம், நல்லா இருக்கு. எதிர்பார்த்துட்டு இருக்கோம். 5 லாஸ்ட் படம்னு சொல்கிறாங்க தளபதிக்கு. ஆனால் இன்னும் படம் நடிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இவர் தளபதி தீவிர ஃபேனு சொல்லுங்க.
அதான் ப்ரோ, டி ஏஜிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பழைய நாளை திருப்பு விஜய் மாதிரி காமிச்ச ஒரு கிளிப் இருக்குது. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. டி ஏஜிங் ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்குங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் தான் ஆடியன்ஸ் இருந்தாங்க. But they are satisfied de-ageing. பிரசாந்துக்கு வந்து அந்த ஓல்டு கெட்டப்பில் ஃபியூ டைலாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டிமெண்டலாக he can பிளேன்னு நினைக்கிறேன்.
அவர் வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு. ஆமா, அவங்க காம்போ கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு பாக்குறோம். எல்லாரும் கொஞ்சம் காம்போவா இருக்கிறது பார்க்கலான்னு
மோகன், மைக் மோகன் அவர் பிரிச்சு விட்டாரு. அவரு ரெண்டு சீன் தான் பிரிச்சுட்டாரு.
அவரையும் செப்டம்பர் 5 எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
September 5 are waiting.
ப்ரோ, தளபதி படத்தோட கோட் ட்ரெய்லர் பார்த்தீங்களா ப்ரோ?
பார்த்தேன். இப்போதான் வந்து ட்ரைலர் பார்த்தேன். இன்டர்வல்ல தான் போட்டாங்க. நான் வந்து இப்போ இந்த ட்ரைலர் பார்க்கணுக்காக தான் வந்து இப்போ டிக்கெட்டே புக் பண்ணேன். அதனால நல்லா இருந்துச்சு ட்ரைலரு. புதுசாக ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த டிஏஜிங் டெக்னாலஜி அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. அது பிடிச்சிருக்கு. மூணு தளபதியை பார்த்த மாதிரி இருக்கு.
அதுல விஜயோட கெட்ட அதோட லுக் நல்லா இருக்கா விஜய்?
அவர் நல்லா இருக்காரு. அவங்க வந்து ஒரு ஒரு பீரியட் ஆக்ஷன் மூவி மாதிரி காட்டியிருக்காங்க. அடுத்தடுத்து ஒரு 20 இயர்ஸ் கழிச்சு, ஒரு 25 வருஷம் கழிச்சு, அதே மாதிரி வந்து பழைய தளபதியை பார்த்த மாதிரி 1992ல வந்து ஒரு தளபதி பார்த்துருப்போம்ல, அதே தளபதியை பார்த்த மாதிரி இருக்கு.
ஓகே. ஆமாமா.
டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. அடுத்த வாட்டி பார்ப்போம். செப்டம்பர் 5 தான் இருக்கு, தெரிக்க விடுறோம்.
தளபதி படத்தோட கோட் படத்தோட ட்ரெய்லர் பார்த்தீங்களா?
வேற லெவலில் இருக்குண்ணே மாஸ்.
தளபதி வந்து ஒரு ரெண்டு விஜய் காட்டிருக்காங்க, எப்படின்னு?
இல்லை இல்லை, இந்த படத்தில் மூணு விஜய் நமக்கு ஆல்ரெடி தெரியும்.
அப்புறம் இந்த படத்துல சாங்ஸ் எப்படிண்ணா இருக்கு?
சாங்ஸ் வேற லெவல்ண்ணே. யுவான் வந்து மிரட்டி விடுவார். சொல்ல முடியாது. இந்த படத்தில் வந்து இளையராஜா கூட மியூசிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக கூட இருக்குது.
ட்ரெய்லர்ல பிஜிஎம் நல்லா இருக்குன்றாங்க.
ட்ரெய்லரில் பிஜிஎம் ஃபுல்லாக நல்லா இருக்கும்.
பிஜிஎம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மாசு.
இவரு பிரபுதேவா மாஸ்டர், பிரசாந்த் சார் அவங்களாம்
ரொம்ப நாள் 80s காலம் உள்ள நடிகர்கள் வந்து சேர்ந்துருக்காங்க. அவரும் அவர் விருப்பப்படுறாருல, தளபதி நாளைக்கு அரசியலுக்கு வர்றாரு, அதனால் வந்து.
அதே போல் எங்கள் அண்ணா வந்து படம் பார்த்தீங்கன்னா நிறைய படம், போக்கிரி, அழகு தமிழ் மகன், திருப்பாச்சி, மதுரை, வசீகரா, கில்லி, அப்புறம் சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ணனுடைய எல்லா படமும், அவர் நடிக்கிற படம் எல்லா ஒரு ஒரு கதையும் வந்து உன்னிப்பாக கவனித்து அந்த கதையை யார் டைரக்ட் பண்ணுறா அவங்கக்கிட்ட போய் கதையை உட்காந்து கேட்டு அண்ணனுடைய நடிப்பு எல்லாமே பர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இன்னைக்கு வரையும் இளைய தளபதியின் விஜய் அண்ணன் இன்னைக்கு எவ்வளோ நலத்திட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எவ்வளோ பசங்களுக்கு படிப்புக்கு கல்வி என்ன சம்மந்தப்பட்டதெல்லாம் அவர் வந்து இன்னைக்கு வரையும் அவர் வந்து நிறைய பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ சமூக சேவையும் பண்ணிட்டு இருக்காப்புல. அதே போல் எங்கள் அண்ணன் படம் வந்து இதுவரையும் எந்த படமும் அவர் வந்து படம் நடித்து நல்லா இருந்தது கிடையாது. எல்லா படமும் அவருடைய.
அதுல பிரசாந்த் சாரு.
அதே போல் நம்ம பிரசாந்த் சார் ஜீன்ஸுக்கு அப்புறம் நான் பார்க்குறேன் பிரசாந்த் சாரை. இன்றைக்கும் அவருடைய தோற்றம்லாம் பார்த்தீங்கன்னா, ஆக்டிங்லாம் பார்த்தா இன்னமும் அவர் வந்து அவரும் வந்து இன்னைக்கு இளமையாக இருக்கார். கிட்டத்தட்ட அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் 50 மேலே தான் இருக்கும். ஏன்னா நான் பிரசாந்த் சாரை ஜீன்ஸ் படத்தில் பார்த்துக்கிறேன். ரொம்ப அப்பத்தி காதல் மன்னன் பிரசாந்த் சார்.
கொடுத்துருவாங்க. VENKAT PRABHU ஏதோ பண்ணி பின்னி அது வந்துடும், வேறு லெவலில் வந்துடும். செப்டம்பர் 15 தான், செப்டம்பர் 5 தான் நம்ம எல்லாருக்கும்.
அது கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. படம் பார்த்தா தான் தெரியும் என்னன்னு. மூணு விஜய் காட்டுறாங்க.
அதுல ஒரு விஜய் வந்து நாளை எதிர்ப்புல ஃபர்ஸ்ட்ல அவங்க வந்த மாதிரி
அது அந்த சைல்ட்ஹுட் அந்த ஃபேஸ் இருக்கிற மாதிரி நல்லா தான் இருக்கு. அது பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு.
அந்த மியூசிக் எப்படி இருந்துச்சு? யுவன் போட்ட அந்த மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
சாங்ஸ் எப்படி?
சாங் எல்லாம் ட்ரைலர் தான் அந்த அளவுக்கு சாங்ஸ் நம்ம இன்னும் ஃபுல்லாக கேட்கல. சாங்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்து தான். சாங்ஸ் எல்லாம் என்னதான் எதிர்மறை கருத்து இருந்தாலும் படம்னு வரும்போது எல்லாமே ஹிட் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா?
பிரசாந்த் எல்லாம் நடிச்சிருக்காரு அதெல்லாம்.
நான் ஒன்று சட்டையை பூசிட்டார் தப்புன்னு, தளபதி சட்டை, அதெல்லாம் கொஞ்சம் கோபமாயிடுச்சு. மற்றபடி ஓகே தான்.
பிரபுதேவா ப்ரோ, பிரபுதேவா
இல்லை, ஃபுல்லாக தளபதி மட்டும் தான் ட்ரைலரில் அவ்வளோ காமிச்சிருக்காங்க. அப்புறம் பிரசாந்தோட டாபிக் மட்டும்தான் அவர் பேசுகிற மாதிரி. ட்ரைலரில் ஏதோ ஒரு கதையை சொல்ல வரல. அவங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தர வேண்டிய ட்ரைலர் 2 நாள் தள்ளி போனது இதுதான் காரணமாக இருக்கும்.
இந்த மாதிரி
ஆனால் நல்லா தான் ப்ரோ இருக்குது. செப்டம்பர் 5ஆம் தேதி நம்ம எல்லாருக்கும் தீபாவளி தான் எங்களுக்குலாம்.
படம் சக்சஸ்ஃபுல் ஆகும்.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
விஜய் அங்கிள் எப்படி நடிச்சிருக்காரு?
நல்லா நடிச்சாங்க.
ஆனா பாட்டு சரியா வரல அப்படின்றாங்க.
பாட்டு அவ்வளோவா
சர்ச்சிங்கல்
அது
அஜித் படத்துக்கு மட்டும் பாட்டு
ஸ்பார்க்கு.
அது வந்து போக போக பிடிக்கும் தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஓகே, ட்ரை பண்ணியிருக்காங்க, புதுசாக தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா தளபதிக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்ணியிருக்கலாம். என் யோசனை என்னன்னா, ஓகே, ஏதோ ஏதோ பிரச்சனையா இருக்கு.
பிரசாந்த் ஆக்டிங், பிரசாந்த் சார்
பிரசாந்த் சார், பிரபுதேவா மாஸ்டர் எல்லாம் நடிச்சிருக்காங்க.
அவங்களும் ஓகே, நான் நடிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுடைய படம் நான் அவ்வளோவா பார்க்கல. தளபதி படம் தான், தளபதினா தளபதி தான். அவரோட படம் பார்த்துருக்கேன் நிறையா. இன்னும் கொஞ்சம் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த அஜித் சாரோட ரெஃபரன்ஸு, அதே மாதிரி சிஎஸ்கே தலையோட ரெஃபரன்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு இந்த ட்ரைலரில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அந்த கில்லி படத்துல ஒரு சீன்
கில்லி படத்துல ட்ரைலர் வந்து
அது லாஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஆனால் வந்து தமிழில் ஒரு வாட்டியும், தமிழில் ஒரு ஒரு விதமாகவும், தெலுங்கு அண்ட் ஹிந்தி இன்னொரு ரெண்டு ட்ரைலர் வந்திருக்குல்ல, அதில் வந்து மிஷன் இம்பாசிபிள் தீம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க.
விதமாகவும் ட்ரை
அது இப்போ தான் ட்விட்டரில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. Thank you.
உங்களுக்கு இதுல வந்து ட்ரெய்லர் வந்து பாயிண்ட்ஸ் எவ்வளோ கொடுப்பீங்க?
பாயிண்ட்ஸ்னா ஒரு 4 out of 5.
4 out of.
BGM மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா 4.5 கொடுத்துருப்பேன். அது மட்டும் தான் கொஞ்சம் குறையாச்சு.
படம்
படம் ஹிட் ஆகிடும் ப்ரோ.
ஹிட் ஆயிடும்.
அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாயிருக்கும்.
இல்ல VENKAT PRABHU போன படம் கஸ்டடி அந்த
மாநாடு பார்த்துருக்கேன் ப்ரோ, நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்த படம் வந்து கொஞ்சம் சரியாக வரல. ஆனாலும் தளபதி ட்ரஸ்ட் பண்ணியிருக்காரு, நல்லா வரும்னு தான் யோசனை. பார்த்துக்கலாம்.
வேற மாதிரி இருந்தது. ஸோ இப்போதான் உள்ள பார்த்துட்டு வரோம். பயங்கரமா இருந்தது ட்ரெய்லர். கண்டிப்பா படம் வந்து செம்ம ஹிட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோட தான் இருக்கும்.
இது சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
சாங்ஸ் வந்து ஓகே தான். தளபதி சாங்ஸ்னா யூஸ்வலா செம்மையா இருக்கும். ஓகே, நல்லா தான் இருக்கு. தப்பு சொல்ற மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பா மூவில பார்க்கும்போது சேர்த்து பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். விசில் போடு சாங் நல்லா டான்ஸ் ஆடலாம், நல்லாவே இருந்தது.
அதுல பிரசாந்த் சார் ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காரு, அது எப்படி?
நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அவங்களோட ஒர்க் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அந்த கண் படத்துல கூட நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
அது பிரபுதேவா மாஸ்டர்
பிரபுதேவா மாஸ்டர் ஸ்னேகா மேம், அப்புறம் லைலா.
எல்லாருமே அவங்களோட பாட்டை நல்லா பண்ணியிருக்காங்க. பட் நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே தளபதி மேலதான் இருக்கும்.
அப்புறம் இப்போ நீங்க ட்ரெய்லர்ல எக்ஸ்பெக்ட் பண்றதுன்னா ஒரு சீன் பர்டிகுலரா இது பிடிக்கும்.
நான்
ட்ரெய்லர்ல பாட்டு எதுவுமே காமிக்கல.
ட்ரெய்லர்ல பாட்டு
பெருசா பிஜிஎம் அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்கிற மாதிரி இல்ல ட்ரெய்லர்ல பார்க்கும்போது.
இல்ல, ட்ரெய்லர்ல உங்களுக்கு சாங் எதுவுமே வரலல்ல, வெறும்
அது சரியா பண்ணல.
ஃபுல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸ் மாதிரி தான்
ஆமாம்மா, ஆனா வந்து ஆக்ஷன்
ஸ்டண்ட் சீன்ஸ் தான் வந்து.
இருக்கு.
கில்லி சீனை கொண்டு வந்திருந்தாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கில்லி என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் மூவி. அதை இதுல எடுத்துட்டு வந்ததுனால அந்த இது ரொம்ப நல்லா இருந்தது. தியேட்டர்ல எல்லாரும் கத்திட்டு இருந்தோம்.
ஆக்சுவலா நாங்க இன்னைக்கு ட்ரெய்லர் பாக்கிறதுக்காகவே வந்தோம் விக்ரம் படத்துக்கு.
ஆக்சுவலி ஆமா, அந்த படத்துக்கு புக் பண்ணதே ஆமா ட்ரெய்லர்
ட்ரெய்லர் முடிஞ்ச உடனே கிளம்பிட்டோம்.
மூவி பார்க்கறதோட விஜயோட
பாக்குறதுக்காக, அதுக்காக தான் வந்தோமே நாங்க.
ட்ரெய்லருக்காக தான் வந்ததே.
இப்போ நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்து லைலா மேடம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, ஸ்னேகா மேடம். இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? தளபதி, ஏன்னா தளபதி ஸ்னேகா மேடம் வந்து ரசிகராக ஒரு படம்.
வசீகராக்கு அப்புறம் 16 இயர்ஸ்க்கு அப்புறம் இதுல அவங்களோட கம்பேக்ஸ், அதனால ரொம்ப நல்லா இருக்கு. என்னோட ஃபேவரட் சாங் சின்ன சின்ன கண்கள். சோ படத்துல பாக்குறதுக்காக வெயிட்டிங்.
நல்லா இருக்கு. ஆக்சுவலா ஸ்னேகாவோட பேர் நல்லா தான் இருக்கும் தளபதிக்கு. ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதுல டபுள் கேரக்டர் பண்ணியிருக்காங்க, எப்படி நீங்க
நல்லா இருக்கு.
மொத்தம் மூணு கேரக்டர் மாதிரி காட்டுறாங்க
மூணு கேரக்டர்
ஆமா, மூவி பார்த்தா தான் தெரியும்.
தளபதி விஜய்.
இப்போதைக்கு ட்ரெய்லர்ல ஒன்றும் தெரியல, மூவி பார்த்தா தான் தெரியும். ஆனா விஜய் படம்னாலே எங்களுக்கு ஓகே தான், அது ஒரு ட்ரீட் தான்.
ட்ரெய்லர் நல்லா ஹாலிவுட் மூவி ஃபீல்ல இருந்துச்சு. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. லைக் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே ட்ரெய்லர்ல வந்து சூப்பரா இருந்தது. ஸோ செப்டம்பர் 5க்காக நாங்கள் வெயிட்டிங். அண்ட் இந்த ஸ்பார்க் சாங் அப்போ அந்த ஏஐ வச்சு கொஞ்சம் இது பண்ணனால ஹேட்டர்ஸ் நிறைய சொல்லியிருந்தாங்க. பட்
அதுல விஜய் வந்து ஏதோ கிட்ஸ் மாதிரி இருக்காரு.
மூவில பார்த்தா தெரியாது.
மூவில பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலா உள்ள ட்ரெய்லர்ல பார்க்கும்போது ஒன்றும் பெருசா தெரியல. பட் பாட்டுல வந்து தனியா அது ஒரு மாதிரி இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் சொன்ன சஜஷன்ஸ்னால ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நம்புறோம். மூவில ஓவராலா பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்புறம் இது VENKAT PRABHU sir படம் சரியா போகல, கஸ்டடி ஒரு படம் வந்து, இந்த படம் எப்படி இருக்கும்?
எல்லா படமே ஃபெயிலியர் ஆகாது, அதே போல எல்லாமே சக்சஸ் ஆகாது. ஸோ மாநாடு படம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்லையா, மங்காத்தா. ஸோ அதே மாதிரி கண்டிப்பா கோட்டுமே நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா விஜய் சார் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதனால நல்லா தான் இருக்கணும். நல்லா இல்லைனாலும் நாங்க நல்லா ஆக்கிடுவோம்.